அல்லாஹு அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்றான் நபியனின் மக்களுக்கு யௌமய ஏழுமையை அதான் மறைமுடைய தினத்திலே அநியாயக்காரர்களுக்கும் பாவங்கள் செய்த பாவிகளுக்கும் முறைவன் தண்டனை வழங்குகின்ற பொழுது உங்களுக்கு நாம் சத்தியத்தை எடுத்து சொன்னோமே நீங்கள் எல்லாம் புறக்கணித்தவர்களாக வாழ்ந்தீர்களே ஒசக்கன் தூண் அல்லா சொல்லுகின்றான் ஒசக்கன் துன்பி மசாக்கி நில்லீ நீங்கள் யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு உறவுகளாக அவர்களுக்கு தோழர்களாக தோழமை பூண்டவர்களாக அவர்களோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் சமூக நூவினுடைய என யாரெல்லாம் அந்த சமூகத்தில் நபியினுடைய ஈசா நபியினுடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்துச் சொன்னோம் இப்படியான சமூகம் வாழ்ந்தது இவர்களெல்லாம் இறை தூதர்களுக்கும் இறை கட்டளை <متحدث> <متحدث> الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون الحمد لله والصلاه والسلام على من لا نبي بعده اما بعد وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا خيرنا الى اجل قريب அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹூ சுபிரா அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்றான் நபியே நேர் மக்களுக்கு எச்சரிப்பீராக மறைமையுடைய தினத்திலே அநியாயக்காரர்களுக்கும் பாவங்கள் செய்த பாவிகளுக்கும் இறைவன் தண்டனை வழங்குகின்ற பொழுதும் அந்த வேதனை அவர்களிடத்தில் வரும் அந்த நாளை கொண்டவர்களை நீங்கள் எச்சரிப்பீராக பைய பூல் உள்ளது என வேதனையை கண்ணூடாக கண்டதன் பிற்பாடு இந்த பூமியிலே புறக்கணித்து வாழ்ந்தவர்கள் இந்த பூமியிலே அநியாயம் செய்து வாழ்ந்தவர்கள்

உங்களுக்கு முன் சென்ற சமூகத்தவர்கள் உங்களுக்கு முன்னிருந்து அநியாயத்தும் செய்தவர்களை அளித்த சான்றுகளை எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொன்னோம் ஆதினுடைய சமூக நூவினுடைய என யாரெல்லாம் அந்த சமூகத்தில் ஈசா நபியினுடைய வரலாறுகளை எல்லாம் அல்குருவானிலை எடுத்து சொன்னோம் இப்படியான சமூகம் வாழ்ந்தது இவர்களெல்லாம் இறை தூதர்களுக்கும் இறை கட்டளைகளுக்கும் அவர்கள் மாறு செய்தார்கள் நீங்களும் செய்து விடாதீர்கள் என அல்குருவானினுடாக உங்களுக்கு நாங்கள் எச்சரித்திருத்தினோம் உதாரணங்களை கொண்டு உங்களுக்கு நாம் உதாரணப்படுத்திய போதிலும் நீங்கள் அவைகளை புறக்கணித்தவர்களாக வாழ்ந்தீர்கள் ஈடுபட்டீர்கள் முஸ்லிம்களை அடக்கி ஆண்டீர்கள் சொன்னவர்களை நீங்கள் புறக்கணித்தீர்கள் இழிவுபடுத்தின சத்தியத்தை எடுத்து சொல்லுகின்ற பொழுது அசம்போக்கத்தனத்தோடு செயற்பட்டீர்கள் உங்களுடைய காதுகளை செவிடுகளாகவும் உங்களுடைய கண்களை குருடுகளாகவும் வைத்திருந்தீர்கள் இந்த உலகம் உங்களை மறைத்தது அல்லாஹ் சொல்லுகின்றான்

சொல்கின்றான்ல தி பி லா மக்களே ஒரு காலமும் நீங்கள் உங்களுடைய இறைவன் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு மாறு செய்வான் என்று எண்ணிவிடாதீர்கள் உண்மை நிச்சயம் மருமை உண்மை நிச்சயம் உங்களுக்கு மரணம் உண்மை உங்களுக்கு மன்னரை வாழ்வு உண்மை இந்த நொடி உங்களுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறதோ அந்த நொடியில் இருந்து உங்களுக்கு மறுவையினுடைய வாழ்வு ஆரம்பிக்கிறது மண்ணறையிலே நீங்கள் வைக்கப்பட்டதோ அடிப்பதோடு உங்களுடைய இரு உடல்களையும் உங்களுடைய கபுர் அப்படியே ஒன்றோடு ஒன்று இரு விழா எலும்புகளும் அளவுக்கு நெருக்கும் அல்லோழப்பட்டு ஒப்பாறு வைப்பீர்கள் எந்த ஒரு மனிதனும் அறிந்து கொள்ள மாட்டான் உங்களிடத்திலே இரு மலைக்குமார்கள் வருவார்கள் உங்களிடத்திலே உங்களை படைத்தவன் யார் உங்களுடைய நபி உங்களுடைய மார்க்கம் என்னவென்று வினாவை எல்லாம் கேட்பார்கள் கண்ணியமிக்கவர்களே மன்னரை வாழ்வு குண்மை அதில் நீங்கள் ஜெயித்து நிற்பீர்கள் என்றால் சுவனத்தினுடைய வாயில் திறக்கப்பட்டு அதனுடன் இருந்து வரக்கூடிய அந்த இன்பமான

சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக வரிசைப்படுத்தப்பட்ட அநியாயக்காரர்கள் அடையாளப்படுத்துவார்கள் வரிசைப்படுத்தப்பட்டவர்களாக அநியாயக்காரர்கள் எல்லாம் இறைவன் ஒன்று சேர்த்து ஒவ்வொருவருடைய கரங்களிலும் சங்கிலிகளால் மாற்றப்பட்டு இவர்கள் அநியாயக்காரர்கள் அக்கிரமக்காரர்கள் பாவிகள் நரகவாதிகள் என இறைவன் அத்துணை கோடி மக்களுக்கு முன்னால் அடையாளப்படுத்துவான் ஒரு சாரால் விபச்சாரிகளாக அடையாளப்படுத்தப்படுவார்கள் ஒரு சாரால் இந்த பூமியின் நிலங்களை திருடியவர்களாக அடையாளப்படுத்தப்படுவார்கள் ஒரு சாரால் இடித்தவர்களாக அடையாளப்படுத்தப்படுவார்கள் ஒரு சாரார் அக்கிரமங்களும் அநியாயங்களும் செய்தவர்களாக அந்த மரமிகிடைய தினத்திலே வரிசைப்படுத்தப்பட்டு உறவுகள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கும் அன்றைய தினத்தில்தான் ஒரு தந்தை செய்த பாவத்திற்கு தன்றை வழங்குகின்ற பொழுது தந்தையை

ியமிக்கவர்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் இந்த நிலை எனக்கும் உங்களுக்கும் வந்துவிடக் கூடாது தன் தான் கட்டிய கண்ணியமாக வாழ வேண்டும் என்ற மனைவிக்கு முன்னால் ஒரு கணவன் இழிவுபடுத்தப்படுவான் எப்படி இந்த உங்களுடைய கணவன் இந்த இந்த தொழில் செய்தவன் இவன் ஒரு விபச்சாரி இவன் ஒரு வட்டி இருக்கக்கூடியவன் இவன் ஒரு அக்கிரமக்காரன் இவன் அநியாயக்காரன் இவன் ஒரு பொய்யன் இவன் ஒரு திருடன் என்று இறைவன் அடையாளப்படுத்துகின்ற அந்த நாளிலே இழிவுபட்டவர்களாக நிற்பார்கள் சொல்லுகின்றான் அந்த நாளிலே நீங்கள்

எனவே அன்புக்குரியவர்களை எல்லா விண்வெளி அடியார்களே இந்த சாராராக நாம் இருந்து கூடாது இப்படியான பாவிகளாக நாம் இருந்து கூடாது இறைவன் நிழல் கொடுத்து எண்ணியப்படுத்தி மறைத்து விசாரித்து சுவனம் அனுப்புகின்ற நல்லடியார்களாக இருக்க வேண்டும் அந்த ஜன்னாவினை வாராய்சாக பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் சுவனத்தின் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் உலகம் எம்மை ஏமாற்றிவிடக் கூடாது உலக வாழ்வை புறக்கணியுங்கள் மறுமைக்காக பயணத்தை முன்வையுங்கள் இறைவனிடத்தில் தௌபா செய்யுங்கள் இறைவனைத் தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் வேறு யாரும் கிடையாது அல்லாஹ் நிச்சயம் மன்னிக்கக்கூடியவன் ரஹீம் அவன் மன்னிக்க கூடியவனும் மிக பெரும் உடையவனும் அவனினுடைய இரக்கம் போன்ற இந்த உலகத்தில் வேறு யாரும் இரக்கம் காட்ட முடியாது அல்லாஹ் எஞ்சி நடங்கள் அல்லாஹனுடைய கட்டளைகளை எடுத்து நடங்கள் நபியினுடைய வழியினை பின்பற்றுங்கள் நபிக்கும் அல்லாஹுக்கும் முரணாக நடந்து விடாதீர்கள் நிச்சயம் மன்னரை வாழ்வு உண்மை மறுமை வாழ்வு உண்மை நானும் நீங்களும் நாளை மறுமையிலே சுவனத்தின் சொந்தக்காரர்களாக சந்திக்க வேண்டும் அப்படி சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அருள் புரிவானாக அஸ்ஸலாமு